அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. வெள்ளிக்கிழமையன்று நன்றாக குளித்து உங்களை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். முழு தூய்மையுடன் இருக்கும் பழக்கத்தை பேணி வாருங்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், எவரேனும் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு வருவாரானால் அவர் குளித்து விட்டு வரட்டும். அறிவிப்பாளர் அப்துல்லா இப்னு உமர் ரலி அவர்கள். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் கூறினார்கள், வாரத்தில் ஒரு முறையாவது ஒரு முஸ்லிம் தன் தலையையும் உடலையும் கழுவி குளித்துக் கொள்வது இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமையாகும். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலி அவர்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், பருவமடைந்த ஒவ்வொருவரும் வெள்ளிக்கிழமை குளிப்பது கடமையாகும். இன்னும் மிஸ்வாக்கு செய்ய வேண்டும். இன்னும் இயன்றால் நறுமணம் பூசிக்கொள்ள வேண்டும். அறிவிப்பாளர் அபு சயீத் ரலி அவர்கள். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். வெள்ளிக்கிழமைகளில் இறைவனை தியானித்து அவனை துதிப்பாடி திருக்குர்ஆன் அதிகம் அதிகம் ஓதி துஆ பிரார்த்தனை புரிந்து தர்மங்கள் செய்து நோயாளிகளை நலம் விசாரிக்கச் சென்று ஜனாசா தொழுகைகள் இறந்தவர்களுக்காக தொழப்படும் தொழுகை இருப்பின் அதில் கலந்து கொண்டு இன்னும் கபர் ஜியாரத் அடக்கஸ்தல விஜயம் செய்து இன்ன பிற நற்செயல்கள் புரியும் பழக்கத்தை மேற்கொள்ளுங்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதயமாகும் நாள்களில் சிறந்தது ஜும்மா வெள்ளிக்கிழமையாகும். இந்த நாளில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். இதே நாளில்தான் அவர்கள் சுவனத்தினுள் நுழைந்தார்கள். இதே நாளில்தான் அவர்கள் சுவனத்தை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். அதாவது ஹலீபாவாக, இறை பிரதிநிதியாக பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள். இன்னும் இதே நாளில்தான் மறுமை ஏற்படும். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலி அவர்கள். ஆதாரம் முஸ்லிம். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், ஐந்து செயல்கள் இருக்கின்றன. அவற்றை மனிதன் ஒரே நாளில் செய்துவிட்டானெனில் அவன் சுவர்க்கத்தினுள் நுழைந்து விடுவான். அவை: நோயாளியை நலம் விசாரித்தல், ஜனாசா இறந்தவர்களுக்காக தொழப்படும் தொழுகையில் பங்கு கொள்ளுதல், நோன்பு நோற்றல், வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுதல், அடிமையை விடுதலை செய்தல். அறிவிப்பாளர் அபு சயீத் அல் குத்ரி ரலி அவர்கள். ஆதாரம் இப்னு ஹிப்பான். மேற்கண்ட நபிமொழியில் இடம்பெற்றுள்ள ஐந்து செயல்களும் ஒரே நாளில் நிறைவேற வேண்டுமெனில் அந்நாள் நிச்சயமாக வெள்ளிக்கிழமையாக இருக்க வேண்டும் என்பது தெளிவாகிறது. வெள்ளிக்கிழமையின் முக்கியத்துவத்தையும் சிறப்பையும் இதன் மூலமே நாம் அறிந்து கொள்ளலாம். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், எவர் ஜும்மா வெள்ளிக்கிழமையன்று திருக்குர்ஆனின் பதினெட்டாவது அத்தியாயமான கஹ்ஃப் அத்தியாயத்தை ஓதுகின்றாரோ அவருக்காக இறைவன் இரண்டு வெள்ளிக்கிழமைகளுக்கிடையில் ஒளியை ஏற்படுத்துகின்றான். அறிவிப்பாளர் அபு சயீத் அல் குத்ரி ரலி அவர்கள். ஆதாரம் நசாயி. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்மா வெள்ளிக்கிழமை எவர் நாற்பத்தி நாலாவது அத்தியாயமான அத்துகான் அத்தியாயத்தை ஓதுகின்றாரோ அவருக்காக எழுபதாயிரம் வானவர்கள் பாவ மன்னிப்பு கோருகிறார்கள். அதனால் அவருடைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலி அவர்கள். ஆதாரம் திர்மிதி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், ஜும்மா வெள்ளிக்கிழமை ஒரு சிறப்பான நேரம் உண்டு. அடியான் அந்த நேரத்தில் எதை வேண்டுகிறானோ, துஆ பிரார்த்தனை செய்கின்றானோ அதனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். ஆதாரம் புகாரி. இந்த நேரம் எது என்பதில் அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடுகள் காணப்படுகின்றன. ஏனெனில் அறிவிப்புகளில் பல்வேறு கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. எனவே அறிஞர்கள் தங்கள் ஆய்விற்கு பின்னர் இரண்டு கருத்துக்களை மட்டுமே சரியானது என முன்வைக்கின்றனர். இமாம் மிம்பரில் ஏறியதிலிருந்து தொழுகை முடியும் வரையுள்ள நேரம் என்பது ஒரு கருத்து. அந்த நேரம் பகலின் இறுதி நேரம், அதாவது சூரியன் மறையும் போதுள்ள நேரம் என்பது இன்னொரு கருத்து. எனினும் இரண்டு நேரங்களிலும் மிகவும் ஆர்வத்துடன் இறைவனிடம் துஆ பிரார்த்தனை புரிவது மிகவும் பொருத்தமானதாகும். ஜும்மா வெள்ளிக்கிழமை தொழுகையை பேணுவதில் கண்ணும் கருத்துமாக இருங்கள். பருவமடைந்த ஆரோக்கியமான தம்மிடத்தில் தங்கி இருக்கின்ற பிரயாணி அல்லாத உணர்வுள்ள முஸ்லிம் ஆண் ஒவ்வொருவர் மீதும் ஜும்மா வெள்ளிக்கிழமை தொழுகை கடமையாகிறது. ஓரிடத்தில் இமாமை தவிர இருவர் மட்டுமே இருந்தாலும் ஜும்மா அவசியம் தொழுங்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கள் ஒருபோதும் ஜும்மா வெள்ளிக்கிழமை தொழுகையை கைவிடக்கூடாது. இல்லையெனில் இறைவன் அவர்கள் உள்ளத்தில் முத்திரையை பதித்து விடுகின்றான். பிறகு அவன் நேர்வழி காட்டுதலை இழந்து அலட்சியமானவர்களில் ஒருவனாகி விடுவான். ஆதாரம் முஸ்லிம். அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், ஒருவர் குளித்துவிட்டு தூய்மையாக ஜும்மா வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக மஸ்ஜிதுக்கு வருகிறார். பிறகு இறைவன் நிர்ணயித்துள்ள சுன்னத் தொழுகைகளை நிறைவேற்றுகிறார். பிறகு அமைதியாக அமர்ந்து குத்துபா உரையை கேட்டுக்கொண்டிருக்கிறார். குத்துபா உரை முடிந்த பிறகு இமாமுடன் நின்று கடமையான தொழுகையை நிறைவேற்றுகிறார். அப்போது ஒரு ஜும்மா வெள்ளிக்கிழமையிலிருந்து மறு ஜும்மா வெள்ளிக்கிழமை வரையிலும் மேலும் மூன்று நாட்களும் புரிந்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா அவர்கள். யதீத் பின் மரியம் ரலி அவர்கள் அறிவிக்கின்றார், நான் ஜும்மா தொழுகைக்காக சென்று கொண்டிருந்தேன். வழியில் உபாபா பின் ரிஃபாஆ ரலி அவர்களை சந்திக்க நேர்ந்தது. அவர் எங்கே சென்று கொண்டிருக்கிறீர் என வினவினார். ஜும்மா வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக சென்று கொண்டிருக்கிறேன் என கூறினேன். அதற்கு அவர் என்னை வாழ்த்தினார். உங்களுடைய இந்த நடை இறைப்பாதையில் மேற்கொண்ட நடையாகும். ரிஃபா மேலும் கூறினார், அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் கூறினார்கள், இறைப்பாதையில் செல்லும் போது தூசிப்படுகின்ற அடியானுடைய கால்களுக்கு நரக நெருப்பு ஹராம், தடுக்கப்பட்டதாகி விடுகிறது. ஜும்மா தொழுகைக்காக பாங்கு கேட்டவுடன் மஸ்ஜிதை நோக்கி விரைந்து செல்ல வேண்டும். வியாபாரம் உள்ளிட்ட மற்ற ஈடுபாடுகளை முற்றிலும் நிறுத்திவிட வேண்டும். ஓர்மையுடன் மஸ்ஜிதுக்கு சென்று குத்துபா உரை கேட்பதில், தொழுகையை நிறைவேற்றுவதில் ஈடுபட வேண்டும். ஜும்மா வெள்ளிக்கிழமை தொழுகை முடிவடைந்து விட்டால் பிறகு தம் வியாபாரத்தின் பக்கம் செல்லலாம். திருமறை கூறுகிறது, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, ஜும்மா வெள்ளிக்கிழமையன்று தொழுகைக்காக அழைக்கப்படும் போது அல்லாஹுவை நினைவு கூறுவதன் பக்கம் விரைந்து செல்லுங்கள். கொடுக்கல் வாங்கலை விட்டுவிடுங்கள். இது உங்களுக்கு மிக சிறந்ததாகும். நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் பின்னர் தொழுகை நிறைவேற்றப்பட்டுவிட்டால் பூமியில் பரவி செல்லுங்கள். அல்லாஹுவின் அருளை தேடுங்கள். மேலும் அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூர்ந்த வண்ணம் இருங்கள். உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடும். திருக்குர்ஆன் அறுபத்தி ரெண்டு ஒன்பது பத்து. மேற்சொன்ன இறைவசனங்களிலிருந்து இறை நம்பிக்கையாளனுக்கு கிடைக்கும் அறிவுரை இதுவே. இறை நம்பிக்கையாளன் முழு உணர்வுடனும் ஆர்வத்துடனும் ஜும்மா வெள்ளிக்கிழமை தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். ஜும்மா வெள்ளிக்கிழமை தொழுகைக்கான அதான் பாங்கு கூறப்பட்டுவிட்டால் மஸ்ஜிதின் பால் விரைந்து ஓட வேண்டும். ஜும்மா வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக அதான் பாங்கு சொல்லப்பட்ட பின்னரும் இறை நம்பிக்கையாளர் எவரேனும் உலக விஷயங்களில் அல்லது தம் வியாபாரம், தொழில் போன்ற வேலைகளில் ஈடுபட்டிருப்பாரேயானால், மேலும் இறைவனை விட்டு அலட்சியமானவராக இருந்தாலும் அது அவருக்கு ஆகுமானதல்ல. இறை நம்பிக்கையாளரின் நன்மையின் ரகசியமே அவன் உலகில் இறைவனுக்கு அடிமையாக இருந்து அவனுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு வாழ்வதாகும். எப்பொழுதெல்லாம் இறைவனுக்காக அழைப்பு விடப்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் ஒரு இறை நம்பிக்கையாளன் வாய்மையுள்ளவனாக கட்டுப்பட்டு நடக்கின்ற அடிமை போல் உலக விஷயங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இறைவன்பால் விரைந்தோட வேண்டும். தனது இத்தகைய செயல்பாட்டை கொண்டு அவன் உலகுக்கு இந்த செய்தியை அறிவித்துவிட வேண்டும். மார்க்க தேற்றங்களை நிறைவேற்ற உலக நலன்களை புறக்கணித்து விடுவது அழிவோ தோல்வியோ அல்ல. மாறாக மனிதன் தன் உலக நலன்களை தேடும் ஆர்வத்தில் மூழ்கி மார்க்க தேட்டங்களை புறக்கணித்து விடுவதே தோல்வியும் அழிவுமாகும். உலக கடமைகளை புறக்கணித்துவிட்டு நான் முற்றிலும் இறைநெறிக்காகவே வாழ்கின்றேன் என கருதி உலகில் தோல்வி அடைந்தவனாக எந்த ஒரு பணிக்கும் தகுதி அற்றவனாக இருப்பது உலகை குறித்த சரியான கருத்தோட்டமல்ல. மாறாக திருக்குர்ஆன் வலியுறுத்துகிறது, தொழுகை முடிந்தவுடன் இறைவனின் பூமியில் பறந்து விடுங்கள். இறைவன் தன் பூமியில் வைத்திருக்கின்ற வாழ்வாதாரங்களை அடைந்து கொள்ளுங்கள். அதிலிருந்து முழு பலன்களை அனுபவியுங்கள். தம் பங்கிற்காக வாழ்வாதாரத்தை தேடுவதில் உங்கள் ஆற்றல்கள் அனைத்தையும் செலவிடுவதில் எந்த குறைபாடும் வைக்காதீர்கள். காரணம், தம் தேவைகளுக்காக மற்றவர்களை சார்ந்திருப்பது ஓர் இறை நம்பிக்கையாளனுக்கு ஏற்ற செயல் அல்ல.
அதேபோல் தம்மை சார்ந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவதில் குறைபாடு வைத்து அவர்களை கவலையிலும் நிராசையிலும் ஆழ்த்தி விடுவது ஏற்ற செயலல்ல. இறைவனுக்காக தொழுகையை நிறைவேற்றிவிட்டு மேற்சொன்ன கடமைகளை எல்லாம் நிறைவேற்றுவதே திருக்குர்ஆன் அறிவிக்கும் சரியான வழிமுறையாகும். இறுதியான முக்கிய அறிவுரை இதுவே. தம் இறைவனை அலட்சியப்படுத்திவிடும் அளவுக்கு ஓர் இறை நம்பிக்கையாளன் உலக விவகாரங்களில் மூழ்கிவிடக்கூடாது. மாறாக எந்நிலையிலும் இந்த பேருண்மை அவன் உள்ளத்தில் பசுமையாக பதிந்திருக்க வேண்டும். இந்த வாழ்வின் உண்மையான முதலீடும் பலனீட்டி தரக்கூடியதுமான செயல் இறைவனை நினைவில் கொண்டு வாழ்வதே ஆகும். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், எவர் வெள்ளிக்கிழமை நன்றாக குளித்துவிட்டு, அதாவது உடல் முழுக்க தண்ணீரிட்டு நன்றாக குளித்துவிட்டு பின்னர் முன்கூட்டிய மஸ்ஜிதுக்கு வந்து முதல் வரிசையில் அமர்ந்து கொள்கிறாரோ அவருக்கு ஓர் ஒட்டகம் குர்பானி கொடுத்த அளவு நன்மை கிடைக்கிறது. இன்னும் எவர் அதற்கு அடுத்த நேரத்தில் வந்து சேர்கிறாரோ அவருக்கு ஒரு மாடு குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கின்றது. இன்னும் எவர் மூன்றாவது நேரத்தில் வந்து சேர்கிறாரோ அவருக்கு கொம்புகள் முளைத்த ஒரு ஆடு குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கிறது. இன்னும் எவர் அதற்கு அடுத்துள்ள நான்காவது நேரத்தில் வந்து சேர்கிறாரோ அவர் அல்லாஹுவின் பாதையில் ஒரு முட்டை கொடுத்த நன்மையை அடைகிறார். அதற்கு பின்னர் இமாம் உரை நிகழ்த்த வந்து விடுவாராயின் வானவர்கள் தங்கள் ஏடுகளை மூடிக்கொண்டு உரையை கேட்பதற்கு பள்ளிவாசலுக்குள் வந்து விடுகின்றனர். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். முதல் வரிசையில் அமர்ந்திருப்போருக்காக மூன்று முறையும் இரண்டாவது வரிசையில் அமர்ந்திருப்போருக்காக ஒரு முறையும் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவ மன்னிப்பு கோரினார்கள். அறிவிப்பாளர் அர்பாஸ் பின் சாரியா ரலி அவர்கள். ஆதாரம் நசாயி, இப்னு மாஜா. அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஜும்மா வெள்ளிக்கிழமை நன்றாக குளித்து பின்னர் தன் ஆடைகளையும் நன்றாக சுத்தம் செய்து அணிந்து கொண்டு தலைக்கு எண்ணெய் தேய்த்து நறுமணம் பூசிக்கொண்டு உச்சி சாய்ந்ததும், அதாவது தொழுகைக்குரிய நேரம் வந்ததும் மஸ்ஜிதுக்கு வந்து யாரையும் விலக்கி கொண்டு முன்னால் செல்லாமல் தனக்கு கிடைத்த இடத்தில் அமர்ந்து தொழுகைகளை நிறைவேற்றி அமைதியாக இமாம் நிகழ்த்தும் உரையையும் கேட்கின்றாரோ அவருடைய சென்ற ஜும்மா முதல் இந்த ஜும்மா வரை உள்ள பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அறிவிப்பாளர் சல்மான் ரலி அவர்கள். ஆதாரம் புகாரி. ஜும்மா வெள்ளிக்கிழமை கடமையான தொழுகையை தொழும்போது முதல் ரக்காத்தில் திருக்குர்ஆனின் எண்பத்தி ஏழாவது அத்தியாயமான அல் அவ்லா மற்றும் இரண்டாவது ரக்காத்தில் எண்பத்தி எட்டாவது அத்தியாயமான அல் காசியா ஆகிய அத்தியாயங்களை ஓதிக்கொள்ள வேண்டும். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா வெள்ளிக்கிழமை கடமையான தொழுகையில் இந்த அத்தியாயங்களைத்தான் ஓதினார்கள்.
இதை நாமும் ஓதுவது சுன்னத்தான நபி வழி முறையாகும். வெள்ளிக்கிழமைகளில் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறிக்கொள்ளுங்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் அதிகமாக என் மீது ஸலவாத்து கூறிக்கொள்ளுங்கள். ஏனெனில் அன்று வானவர்கள் ஆஜராகிறார்கள். அவர்கள் என் மீது ஓதப்படும் ஸலவாத்தை விசேஷமாக என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றனர். ஆதாரம் இப்னு மாஜா. இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.